அனைவருக்கும் வணக்கம். என் ஸ்டேஜில் இருக்கிறவங்க பேர் எனக்கு எதுவும் தெரியாது, அதனால் அவங்கள வந்து என்னை பற்றி எனக்கு பேச முடியல. இது ஒரு எக்ஸ்டம்போர் ஸ்பீச். எக்ஸ்டம்போர் ஸ்பீச்னால் திடீர்னு ஒருத்தர் வேடிக்கை பார்க்க வந்திருப்பார், அவரை கூப்பிட்டு ஸ்டேஜில் உட்கார வச்சு நீங்கள் ஏதாவது பேசுங்கிறது. This called extempore. Extempore ஸ்பீச்சில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஆடியன்ஸுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ப்ரிப்பேர் பண்ணி பேசாது, ஃப்ரம் the heart வரும். ஸோ நான் இன்றைக்கி பேச போகிறது ஃப்ரம் the heart. இந்த டயட்டை பற்றிய புரிதல் வந்து பொதுவாக யாருக்கும் இல்லை. என்ன சாப்பிட்ணும், எந்த அளவு சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், இந்த மூணு அடிப்படை கேள்விகளுக்கான பதில் நமக்கு இல்லை, பெரும்பாலும் புரிதல் இல்லை. அதனால் எதை தின்னா பித்தம் தெளியும், அதான் இப்போ வந்து இந்த கூட்டத்துக்கான அப்சர்வேஷனோட அப்சர்வேஷன். ஸோ அதனால் நம்ம வந்து நமக்கான நோய்கள், அந்த நோய்களுக்கான தீர்வுகள், நம்ம அன்றாடம் நம்மளுடைய ஃபிசிக்கல் எனர்ஜிக்கான சோர்சஸ் என்ன, அது நம்ம வெஜிடேரியனில் கிடைக்குமா நான் வெஜிடேரியனில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தேடலை நோக்கி கூகுளில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி டயர்டாகி கடைசி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இயக்கத்தில் அட்டாச் ஆகிடுறோம். ஸோ சிட்டியில் இந்த டயட்டு, வெயிட் லாஸ் ஒரு ஒரு youth ஜென்ரேஷன் ஃபுல்லாக இதை நோக்கி அப்படியே ரன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நான் old Mahabalipuram road and E C R அங்கே ஒரு டூ இயர்ஸ் சர்வ் பண்ணேன். அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கல்ச்சர், வெயிட் லாஸ் அது ஒரு பெரிய கல்ச்சர். வெயிட் லாஸை பற்றி நீங்கள் YouTube இல் எடுத்தீங்கன்னா அவ்வளோ வீடியோ இருக்கும், லட்சக்கணக்கான வீடியோ. ஜிம் சொல்லவே வேண்டாம், ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், அப்புறம் நிறைய கல்ட்டு ப்ரோக்ராம், ஸோ நிறைய ப்ரோக்ராம். உடல் சார்ந்த விஷயங்களை பற்றி மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு அடுத்து, கொரோனாக்கு முன்னாடின்னு ஒரு ஏரியாவை நீங்கள் செக்மெண்ட்டை பிரிச்சிடலாம். இந்த கொரோனாக்கு அடுத்து வந்து எல்லோரும் உடம்பை பற்றி அதிகமாக ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த ஹெல்த் டஸ் மேட்டர் அப்படின்ட்டு. இந்த டயட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு நிறைய பர்சனாலிட்டிஸ் நம்மளை வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை சுற்றி நம்ம மைண்டை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நமக்கு தெரியும் டாக்டர் பால் ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்றதா இருந்தால் அவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு கட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப ஆழமாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ ப்ரோபயாட்டிக்கை பற்றி யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தில் ப்ரோபயாட்டிக் தயிர் மோருங்கிற விஷயத்தை ரொம்ப அடையாளப்படுத்தி ப்ரோபயாட்டிக் நம்ம நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் நமக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல வச்சு, இப்போது பொதுவாக வந்து படித்த பசங்கக்கிட்ட ஓரளவு தெரியுது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் எது கார்போஹைட்ரு, எது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரு, எது புரோட்டீன், எது வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது, எது ஒமேகா த்ரீ ஆசிட் இருக்கக்கூடிய food, எதில் வந்து அதிகமாக வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, எது பேலன்ஸ்டு டயட்டு, இதை பற்றி அதிகமாக சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு ரெண்டு மூணு பர்சனாலிட்டிஸ் வருவாங்க. இப்போ ஐயா இயற்கை வேளாண்மை நம்மாழ்வார், நான் வந்து ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு வீக் போன இடம் அங்கே தான்.
நான் ஏற்கனவே நான் ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் எஸ்பி பங்களா பார்த்தீங்கன்னா ஒரு லேட்ரைட் சாயில், ஒரு கல்லும் கல் சார்ந்த ஒரு சாயில் இருக்கும். அதில் எது போட்டாலும் முளைக்காது. ஸோ உடனே நான் வந்து எங்கள் கேம்ப் ஆஃபீஸ்லேருந்து ஸ்டாஃபை கூப்பிட்டு, இங்கே தானே இருக்கார் நம்மாழ்வார், அவங்க ஆஃபீஸ்லேருந்து யாராவது வந்து ஒரு இன்ஸ்பெக்ட் பண்ண சொல்லுங்கள், எந்த செடி போட்டால் நம்ம ஆஃபீஸில் நல்லா வரும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து வந்தார். நம்ம ரமேஷ் நினைக்கிறேன், ரமேஷ் ஆ ரமேஷ் ரமேஷ் வந்தார். ரமேஷ் வந்து பார்த்துட்டு, சார் இந்த சாயிலுக்கு வந்து நீங்கள் வந்து க்ரீப்பர், அதாவது கொடி, அப்போ தான் அவர் சொன்ன வார்த்தை, அவங்க வார்த்தை பயன்பாடு, சார் இது பெருக்குடை மரம், சிறு குடை மரம். இந்த வார்த்தை பதம்லாம் நமக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே பெருகுடை மரம் அப்படின்ட்டாரு. பெருகுடை மரத்துக்கு கீழே நீங்கள் செடி வைக்க முடியாது, செடி வச்சா நிழல் வராது, அதனால் நீங்கள் சிறுகுடை மரத்தை வளர்க்கலாம் அப்படின்ட்டு சஜஷன். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தேட தேடி போகும்போது தான் புது விஷயம் நமக்கு அறிமுகமாகும். இந்த உணவை பற்றிய தேடலும் அப்படி தான், இந்த உடம்பை பற்றிய தேடலும் அப்படி தான், சித்தர்களை பற்றிய தேடலும் அப்படி தான். ஸோ இந்த மூணு விதமான தேடல்களும் நமக்கு சேரும்போது தான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பரிணாமம் நமக்கு கிடைக்கும், நமக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும். அந்த ஏரியாவுக்குள்ளே அடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பாபநாசம் பக்கத்தில் ஒரு ட்ரெக்கிங் போகிறேன். அந்த ட்ரெக்கிங் போகும்போது என் கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணிட்டு வராரு. அவர் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப பிரிஸ்காக இருந்தார். அப்போது மணி வந்து ஒரு பத்து மணி இருக்கும். அப்போ நான் சொல்கிறேன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்லங்க அப்படின்னு. நான் அவர் கேட்டார், சார் ஒரு சின்ன கேள்வியை அடிப்படையாக உங்கள்கிட்ட கேட்குறேன், மூணு தடவை சாப்பிடணும் யார் சார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். மூணு தடவை சாப்பிட்றது தானே இயற்கையாக சாப்பிட்றது, எல்லாரும் சாப்பிட்றாங்க, பிறந்ததுலேருந்து அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்லை அதைத்தான் கேட்குறேன், அது யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை எல்லோரும் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு. மூணு தடவை சாப்பிடணுங்கிறது ஒரு நியதி கிடையாது சார், அதுக்கான கைட்லைன்ஸோ உங்களுக்கு உங்கள் பார்சியில் சொன்னால் அதுக்கான சர்க்குலரோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டோ இல்லை. நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர், நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு. நான் ஒரு ரெண்டு தடவை சாப்பிடுவேன் சார், போதும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவர் ஏஜை கேட்குறாரு. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவரோட ஏஜ் அப்சர்வேஷனில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு தோணுச்சு. பட் அவர் ஏஜ் ஐம்பத்தெட்டு. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்க. ஒரு டூ டைம்ஸ் தான் சாப்பிட்றாரு, மலை ஏறுறாரு, பாபநாசம் மலை ஏறுறாரு. என் கூட ஒரு ட்ராவல் ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வாக்கிங் போகிறாரு. ஃபுல் எனர்ஜியோடு இருந்தார். நம்ம நினைக்கிறோம் நம்ம மூணு நேரம் சாப்பிட்ணும், காஃபி குடிக்கணும், நிறைய சாப்பிட்டா தான் நம்ம எனர்ஜின்னு நினைக்கிறோம். பட் ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்றாங்க, ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, ரொம்ப அழகாக ஆக்டிவாக வச்சுக்கிறாங்க பாடியை, அவங்களுக்கு எனர்ஜி இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் எனக்கு. அதுக்கடுத்து நிறைய டயட்டை நான் வந்து சர்ச் பண்ணேன். ஈவன் காந்தியடிகள் எனக்கு பர்சனலாக பிடிக்க காரணம் அவர் நிறைய டயட் சர்ச் பண்ணுவார். காந்தியடிகளோட life லேருந்து ஒரு சின்ன விஷயம். காந்தியடிகள் வந்து ஒரு தடவை வந்து ஒரு குழந்தை போய் நிறைய ஸ்வீட் சாப்பிடுதுன்னு அவங்க அம்மா போய் பேசுகிறாங்க. என் பையன் பாருங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் சாப்பிட்றான்னு சொல்கிறாரு. உடனே அடுத்து காந்தி சொல்கிறாரு, நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வா அப்படிங்கிறாரு. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வரும்போது திருப்பி கூப்பிட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டு இந்த மாதிரி ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாரு. அவங்க அம்மா கேட்குறாங்க, இதை நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. இல்லைம்மா, அன்னைக்கு நான் நிறைய ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஃபிஃப்டீன் டேஸ் நான் வந்து ட்ரை பண்ணேன், என்னையால் சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு. என்னையால் முடிஞ்சிச்சு. என்னையாலே முடியுது அப்படின்னா கட்டாயம் இந்த குழந்தையால முடியும் அப்படின்ட்டு சொன்னார். இது வந்து என்னென்னா நம்ம நம்மளை வந்து சேலஞ்ச் பண்ணிக்கணும். இந்த டயட் ஆரம்பிக்கும் போது, இந்த ஜிம் ஆரம்பிக்கும் போது, எதாக இருந்தாலும் நமக்கு ஒரு பேசிக்காக ஒரு கன்விக்ஷன் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஜிம்மு பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மில் கூட்டமே இருக்காது. இது நம்ம நார்மலாக வாட்ஸ்அப்பில் பார்க்குற ஜோக்ஸு. அந்த கன்விக்ஷன் டயட்டாக இருக்கட்டும், ஒரு எக்ஸ்ப்ளோரேஷனாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு கன்விக்ஷன், இதை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நானும் இந்த மாதிரி டயட்டில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். காந்தியை ஃபாலோ பண்ணி நிறைய எக்ஸ்ப்ளோரேஷன் எனக்கு உண்டு. நிறைய டயட்டை ஃபாலோ பண்ணி கடைசியாக இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா இங்கே தான் வந்து நிற்கிறேன். என்னோடய டயட்டு இந்த டயட் தான், மில்லட்ஸ் தான். ஸோ மில்லட்ஸு, அதுக்கடுத்து அகத்தியருடைய சொன்ன அந்த விஷயம், இந்த காலை இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், அந்த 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 மாதிரியான விஷயத்தை எடுத்து தான் இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு டூ இயர்ஸ். எப்போவுமே இந்த டயட்டை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு தான் சொல்ல முடியும். எப்படி ஒரு லாயர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரி நம்ம டயட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி. இப்போ அவங்க அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு மூட்டு வலி அப்படின்னாங்க. ஸோ மூட்டு வலிக்கு இதில் தீர்வு கிடைக்காதா அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான பிரச்சனைகள், உடல் ரீதியான சில பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்காதா அப்படின்னு தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு இதில் நிச்சயமாக மருந்து இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம். இந்த ஒரு எடிஷன் இயற்கை வேளாண் திருவிழா, எப்படி ஐபிஎல் சீசன் நிறைய சீசன் போய்கிட்டு இருக்கோம் ஐபிஎல், அதே மாதிரி இந்த இயற்கை வேளாண் திருவிழாவும் பல சீசன்ஸில் கலந்து இந்த கரூர் மட்டும் இல்லாமல் மற்ற தமிழ்நாட்டில் உள்ள நிறைய நகரங்கள் நிறைய நகரங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போய் சேர்க்கறதுனால நிறைய பேர் என்லைட்டன் ஆவாங்க. இருக்கையிலே மிக முக்கியமான விஷயம் ஒரு மனிதனுக்கு தெளிவு. பாரதியார் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார், தெளிந்த நல்லறிவு வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அறிவு வேண்டும் கேட்டிருக்க மாட்டார், நல்லறிவு வேண்டும் கேட்க மாட்டார், தெளிந்த நல்லறிவு வேண்டும் கேட்டிருப்பார். This clarity.
Clarity about food, ஃபுட்டை பற்றிய ஒரு சிறந்த தெளிந்த நல்லறிவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களை பாதுகாத்துக்குவீங்க. உங்களை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிற மாதிரி தான். ஏன்னா உங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க குழந்தைங்க. பேரண்ட்ஸ் எப்படியோ குழந்தைங்க அப்படி. ஸோ பேரண்ட்ஸோட food கல்ச்சர் தான் குழந்தைங்களோட food கல்ச்சர். குழந்தைங்களோட food கல்ச்சருங்கிறது அடுத்த ஜென்ரேஷனுக்கான food கல்ச்சர். ஸோ இந்த கல்ச்சரை நீங்கள் டெவலப் பண்ணால் முதல்ல நீங்கள் மாறணும். நீங்கள் மாறணும்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும்னா ஒரு சிஸ்டத்தை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த சிஸ்டம் எதுனா இந்த சிஸ்டமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் அவர் நண்பர் சிவராமன் அவர் வந்து two thousand twenty four ஜனவரி ஒன்று இன்டர்நேஷ்னல் இயர் ஃபார் மில்லட்ஸ். நான் டிசி பள்ளிக்கரணையாக இருக்கிறேன். ஸோ ஜனவரி முப்பத்தோராம் தேதி நைட்டு ஒரு எட்டரைக்கு ஒரு பிளான் பண்ணுறேன் நாங்கள். நாளைக்கு வந்து international year of millet two thousand twenty four ஜனவரி ஒன்று, டுவெண்ட்டி த்ரீ ஜனவரி ஒன்று. அப்போ டுவெண்ட்டி த்ரீல யாராவது நம்ம இன்வைட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று நான் சொன்னேன். ஒரு மருத்துவர் சிவராமன்ட்ட நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு எட்டரைக்கு கால் பண்ணுறோம் அவருக்கு. சார், இந்த மாதிரி நாளையில் இயர் வந்து மில்லட்ஸோட இயர் டுவெண்ட்டி த்ரீ, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒன்று. அப்போ அவர் சொன்னார், சார் யாராவது என்னை கூப்பிட மாட்டாங்களான்னு இருந்தேன், நம்ம வேறு மில்லட்ஸை பற்றி நிறைய பேசுகிறோம், கரெக்டாக கூப்பிட்டீங்க சார் அப்படின்னாரு. அப்புறம் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணோம். ஆறாம் திணைன்னு ஒரு புக்கு அவர் எழுதியிருப்பார் இல்லையா, அந்த புக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது புக்கு வாங்கினோம். ஒரு ஒரு ஆசிரமம், குழந்தைகள் தங்கி படிக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தை ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுடைய டான்ஸு, அதுக்கடுத்து மில்லட் கேக், கேக்கை வச்சு ஒரு மில்லட் ரெடி பண்ணி ஒரு ஐம்பது புக் வாங்கி என்னுடைய ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் இருப்பாங்கள்ல, அந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் ஸ்ட்ரென்த்து அந்த குழந்தைகளை வச்சு மருத்துவர் சிவராமன் அவர் வந்து பேசினார். ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அப்போது தினத்தந்தி டிவியோட லைவ் கூட அந்த ப்ரோக்ராம் போச்சு ஜனவரி ஒன்று காலைல. இதோட இம்பார்ட்டன்ஸ் கருதி அவங்க லைவ் கொடுத்தாங்க தந்தி டிவியிலேருந்து. ஸோ அந்த ஈவெண்ட் நடத்தும் போது நிறைய பேருக்கு சொன்ன விஷயந்தான், அவர் மில்லட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவரும் எல்லா இடத்துலையும் போய் மில்லட்டை பற்றி பேசுவார். இப்போ இது போன்ற இந்த ஆர்வலர்கள் நிறைய நம்மளை வந்து யோசிக்க வைக்கிறாங்க. ஸோ யோசிக்கும் போது தான் நம்ம வந்து அடுத்து வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். திருவள்ளுவர் சொன்ன சில அடிப்படையான விஷயங்கள், உன்னுடைய முன்னாடி சாப்பிட்ட அந்த உணவு செரிச்சிருச்சான்னு பார்த்துட்டு நீ சாப்பிட ஆரம்பிச்சுன்னா உனக்கு நோயே இல்லைன்னு இருப்பார். ஸோ இந்த மாதிரி நம்ம பழமொழிகள், நம்மளுடைய குரல், நம்மளுடைய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் தொட்டு எல்லாமே வந்து உணவை பற்றியும் நம்மளுடைய கல்ச்சரை பற்றியும் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் ஆங்காங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் நம்ம திருப்பி படித்து அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தாலே போதும், நம்மளுடைய இந்த நிகழ்கால பிரச்சனைகளுக்கான தீர்வு அதில் தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இயற்கை வேளாண் திருவிழா அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த வருஷம் இங்கே நடந்த மாதிரி வருஷ வருஷம் இது தொடரணும், பல சீசன்ஸ் வரணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.